ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த புதிய வருடத்தின் இரண்டாவது நாளை காண உதவிய உமது கிருபைக்கும் தயவுக்கும் நன்றி செலுத்துகிறேன். தேவனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளை இப்பொழுது உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். இவர்கள் இன்று எந்தெந்த தேவைகளுக்காக காத்திருக்கிறார்களோ அந்த தேவைகள் அனைத்தும் இன்றே உமது வல்லமையான கரத்தால் சந்திக்கப்படட்டும். இவர்களுக்கு வேண்டிய நன்மைகள் தாமதமின்றி இவர்களை வந்து சேரட்டும். அப்பா, இவர்களின் வருமானத்தில் உள்ள எல்லா தடைகளும் நீங்கட்டும். நீர் இவர்களுக்கு ஏற்ற வருமானம் கொடுத்து இவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மிடம் வேண்டிக் கொள்கிறேன். வாலிப பிள்ளைகளின் திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். ஏற்ற நேரத்தில் ஏற்ற துணையை கொடுத்து அவர்களை ஆசிர்வதியும். வீடு கட்ட முடியாமல் தவிப்பவர்களுக்கு தகுந்த வழியும் உதவியும் தாரும். வீடு வாடகைக்கு கிடைக்காமல் போராடுபவர்களுக்கு நல்ல வீடுகளை தயார் செய்து தாரும். சிறு பிள்ளைகளையும் வாலிப பிள்ளைகளையும் வயதானவர்களையும் குடும்ப தலைவர்களையும் இல்லத்தரசிகளையும் நீர் விசேஷமாக காத்தருளும். தேவனே, இவர்களுக்கும் இவர்கள் குடும்பங்களுக்கும் வேண்டிய சுகம், பெலன், சமாதானம் மற்றும் என்றென்றும் உள்ள தீர்க்க ஆயுளை கொடுத்து ஆசிர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கேட்டவை கேட்க மறந்த அநேக காரியங்களை உமது பாதத்தில் ஒப்படைக்கிறேன். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த ஆண்டு நன்மைகள் உங்களை தேடி வந்து சேரட்டும். கிருபை உங்கள் வாழ்க்கையை நிரப்பட்டும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிலைத்திருக்க இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன்.